குருத்து ஞாயிறு என்பது கத்தோலிக்க திருச்சபையின் முக்கியமான பண்டிகைகளில் ஒன்றாகும். இது புனித வாரத்தின் தொடக்க நாள், தவக்காலத்தின் ஆறாவது ஞாயிறு, இயேசு கிறிஸ்துவின் இறுதி வாரம் தொடங்குவதை நினைவு கூறும் ஒரு நாளாகும். கத்தோலிக்க திருச்சபைகளில் குருத்து ஞாயிறு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதில் குருத்து இலைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு ஆராதனைகள் நடத்தப்படுகின்றன. இயேசு கிறிஸ்து எருசலேம் நகருக்குள் வெற்றி ஆர்ப்பரிப்புடன் நுழைந்ததை நினைவுபடுத்தும் ஒரு நிகழ்வுதான் குருத்து ஞாயிறு. வழக்கமாக யூதர்கள் எல்லோரும் எருசலேம் நகரில் ஒன்று கூடி பாஸ்கா விழாவை கொண்டாடுகின்றனர். இந்த பாஸ்கா விழாவை கொண்டாட இயேசுவும் வருகிறார். அப்படி அவர் வரும்போது இயேசுவானவர் கழுதையின் மீது ஏறி யூதேயா தேசத்தின் தலைநகரான எருசலேம் நோக்கி செல்கிறார். கழுதையின் மீது எருசலேம் நகரத்திற்குள் நுழைவது போர் தொடுக்கும் ராஜா குதிரையில் வருவது போல அல்லாமல் அமைதியையும் தாழ்மையையும் உவப்புத்தன்மையையும் குறிக்கிறது. அவர் ஒரு சிறந்த அரசர் ஆக இருந்த போதிலும் அழிவுக்கும் யுத்தத்திற்கும் எதிராக அன்பு, அமைதி மற்றும் இரக்கத்தை வலியுறுத்தினார். எருசலேம் நகரில் அப்போது அங்குள்ள மக்கள் அவருக்கு வரவேற்பு கொடுக்கும் விதமாக ஒலிவமலை குருத்து இலைகளை வழி நெடுகிலும் பரப்பினார்கள். மேலும் பலர் ஒலிவமலை குருத்து இலைகளை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு தாவீதின் மகனுக்கு ஓசானா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்ற பெறுக, உன்னதத்தில் ஓசானா என்று சொல்லி ஆர்ப்பரித்தனர். இப்படியாக வழி நெடுகிலும் வரவேற்பு கொடுத்த மக்கள் இன்னும் சில நாட்களில் இவரை சிலுவையில் அறையுங்கள், சிலுவையில் அறையுங்கள் என்று சொல்லப்போவது இயேசுவுக்கு தெரிந்தும் அவர்கள் கொடுத்த வரவேற்பை ஏற்றுக்கொண்டார். இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்ததினால்தான் தந்தையை பார்த்து வேண்டிக் கொள்ளும் வார்த்தையாகவும் இயேசுவை இந்த சிலுவை பாடுகளிலிருந்து விடுவியும் என்று சொல்வதைதான் ஓசானா என்று கூறுகிறார்கள். இவையெல்லாம் இயேசுநாதர் சிலுவை பாடுகளை அனுபவிப்பதற்கு முந்தைய வாரம் நடைபெறுகிறது. அந்த நாட்களில் எருசலேம் மக்கள் ஒலிவ மலை இலைகளை கையில் ஏந்தி இயேசுவை வரவேற்றது போல இன்று ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் குருத்து ஓலைகளை எடுத்து அதை சிலுவையாக வடிவமைத்து கைகளில் ஏந்தியபடி அவரை புகழ்ந்து பாடல்களை பாடிக்கொண்டு ஒவ்வொரு வீதி வீதியாக சென்று இயேசுவை நினைவு கொள்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். குருத்து இலைகள் வெற்றி மற்றும் விடுதலையை குறிக்கின்றன. இயேசு எருசலேமுக்கு சென்றது மனித குலத்திற்காக தன் உயிரை கொடுக்க அவர் தயார் என்பதை காட்டுகிறது. அவர் தன்னைத்தானே அர்ப்பணித்ததால் நம்முடைய பாவங்களிலிருந்து நாமும் விடுபடலாம் என்பதை குறிக்கிறது. இது நாம் இறைவன் மீதான உண்மையான நம்பிக்கை இருக்க வேண்டும் என்பதையும் உலக சம்பவங்களால் மனம் மாறக்கூடாது என்பதையும் வலியுறுத்துகிறது. இந்த குருத்தோலை ஞாயிறு அன்றே அவரை சிலுவையில் அறைய திட்டமிடுகின்றனர். எனவேதான் குருத்தோலை ஞாயிறுக்கு அடுத்த ஏழு நாட்களையும் புனித பாடுகளின் வாரமாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த நாட்களில் இயேசுவின் பாடுகளில் எவ்வளவு தூய்மை நிறைந்துள்ளது என்பதை நினைவு கூர்ந்து மீண்டுமாய் நமக்காக அவர் உயிர்த்தெழுந்த நாளை நினைவு கூற ஆயத்தமாவோம். நம்முடைய வாழ்வில் நாமும் தாழ்மை, அமைதி, இரக்கம் ஆகிய குணங்களை வளர்க்க வேண்டும். பாவத்திலிருந்து விடுபட்டு உண்மையான கிறிஸ்தவ விசுவாசிகளாக வாழ வேண்டும். இயேசுவை போன்ற பணிவான வாழ்க்கை வாழ அவரது போதனைகளை பின்பற்ற வேண்டும். புனித வாரத்தில் தீவிரமான இறைவேண்டல் செய்ய வேண்டும் மற்றும் ஆன்மீக தியானம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. புனித வாரத்தில் நடைபெறும் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்று பெரிய வியாழக்கிழமை அன்று நடைபெறும் கடைசி இரவு உணவு. இதில் நாம் சேவைக்காக அழைக்கப்படுகிறோம். புனித வெள்ளி இயேசுவின் சிலுவை மரணம் மற்றும் தியாகத்தை நமக்கு காட்டுகிறது. புனித சனிக்கிழமை மௌன ஆராதனை மற்றும் இயேசு அடக்கம் செய்யப்பட்ட தினத்தை தியானிக்கிறது மற்றும் உயிர்ப்பு பெருவிழா.
குருத்து ஞாயிறு இயேசுவின் இறுதி பயணத்தின் ஆரம்பமாகவும் நம்முடைய வாழ்விலும் அவரை ஏற்றுக்கொள்ளும் ஒரு அழைப்பாகவும் இருக்கிறது. இது நம்முடைய நம்பிக்கையை உறுதி செய்யும் ஒரு புனித நாளாகும். ஓசானா! ஆண்டவர் பெயரால் வருகிறவர் போற்றப் பெறுக. ஓசானா!